என்ன?
கிளம்பியாச்சா மேக்கப் பண்ணி?
கிளம்ப போகிறோம். வாங்கத்தா, கண்ண மூடுங்க. இந்தாரு லைட்டாக, அவ்வளோதான். ம்.
என்ன எந்த சேஞ்ச் இல்லை?
சேஞ்ச் வரும்.
இப்போ
வரும். கண்ணை மூடாத, இப்படி மூடாத.
மஸ்காரா போட்டாச்சா?
மஸ்காராலாம் இல்லைப்பா.
அப்போ
சித்திட்டா இருக்குல்ல மஸ்காரா. இவளுக்கு மஸ்காரா போட்டு இவ போடவே விட மாட்டாளே.
அப்போ அந்த இது கண்மையெல்லாம் போடுவியே இல்லையா?
ஐலைனர் போட விட மாட்டா.
ஐலைனர் அதெல்லாம் போட விடுவா, போடு.
ஐலைனர் போட மாட்டேன். ஃபேமிலி அலப்பற தாங்க முடியலையே.
அழகா இருக்குமா சியான்றா?
கண்ணை இப்படி இறுக்கி மூடாதம்மா, நார்மலா மூடு. கண்ணை மூடு. இது அண்ணாரு.
என்ன கொடுமை சரவணா. இங்கிட்டு வா, ட்ரெஸ்ஸை பார்ப்போம்.
இருங்கத்தா, அடுங்கத்தா, கண்ணை மூடுங்க. லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுறதுக்காக அந்த க்ரீன் கலர். கண்ணை மூடு, நார்மலா. லைட் டிஃப்ரெண்ட் அந்த இடத்துல லைட்டாக தெரியுறதுக்காக. இந்தா.
இரு இரு, காட்டு காட்டு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அதிகம் போயிடுச்சு. ஆ.
அது போடவே விட மாட்டேக்கு.
இதான் மஸ்காராவா?
இது ஐப்ரோ.
மஸ்காரா போட்டு மைக்கிறியே,
பேசி
பசினிக்கிறியே.
இங்க ஒரு சவுண்டு கேட்க பத்தியில, அது உங்க ஸ்கூல்ல தான் பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு ஸ்கூல் இந்தா தான் இருக்கு, பக்கத்துல தான் இருக்குது. வீட்டை விட்டு வெளியே இருந்து எட்டி பார்த்தா ஸ்கூல் தெரியும்.
ஏன் இவங்களுக்கு இவங்க ஸ்கூல்லையா ஆண்டு விழா?
ஆமா.
அப்போ அந்த பெரிய ஸ்கூல்ல இல்லையா?
அது போன வாரமே நடந்து முடிஞ்சுட்டு அவங்களுக்கு முடிஞ்சுட்டு.
ஆ.
இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் தனியாக வைக்காங்க.
அப்படியா?
மாமா, அது ஆர்சி ஸ்கூல் மாமா.
சரி.
இது ஆமாம், சென்டான்ஸ்.
சேர் கொண்டு வந்துட்டாங்க. சேர் கொண்டு வந்தாச்சு.
ஆ.
அதனால ஸ்கூல்
எங்க ஸ்கூல் பேரு சாண்டர் பிளே ஸ்கூல் தான்.
என்னம்மா?
சாண்டர் பிளே ஸ்கூல் எங்க ஸ்கூல் பேர்.
Saint Anne's play school,
ம்.
nursery school ரீ. ஏன்பா நர்சரி ஸ்கூல்.
அதில் மட்டும் கருப்பு நிறையா இருக்கே, ஒரு பொட்டு மாதிரி.
நான் எடுத்துருவேன், கையை வச்சு எடுத்துருவேன். புருவம் அழகான புருவம் தான்.
இங்கிட்டு இல்லை, இங்கிட்டு கம்மியாக இருக்குது.
இது புருவம் அழகான புருவம் தான். இதுக்கு சூப்பராக இருக்குதா புருவம்.
இங்கிட்டு கொஞ்சம் திண்ணமாக போடு.
ம்.
இங்கிட்டு திண்ணமாக இருக்குது, இங்கிட்டு திண்ணம் கம்மியாக இருக்குது.
அதான் இந்த இடத்துல உங்களுக்கு திண்ணம் பார்த்துருக்குது.
ம், விடு விடு.
<laughs> எப்படி எடுத்து சியாந்திரா பாப்பாவுக்கு கம்மல் ஏங்க கம்மல் கொடுத்துருக்காங்க.
சியான்றாங்கிட்டு போ.
ஆனால் இவங்களுக்கு காது குத்தி அவங்களுக்கு ஓட்டம் போது போச்சு.
ஒரு வாட்டர் தான் இருக்கு.
அதுக்காக என்ன பண்ணுவோம்னா நாங்கள் பொட்டை எடுத்து வைக்க போகிறோம். சொன்னாங்க தான்.
ஒட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, வளையல் வாங்கி வச்சு விடவா பின்னால.
வாய் மூடுங்க நீங்கள். பாட்டு நல்லா இல்லைங்களா? பாட்டு நல்லா இல்லைல்லம்மா. எல்லா பிள்ளைகளும் கம்மல் போட்டிருக்கோம், அசிங்கமாக இருக்குமா இல்லையா?
ரெண்டு கம்மல் வச்சு விடு, மேலே ஒன்று கீழே ஒன்று.
சரி, அப்படி வச்சா நல்லா இருக்காதுல்லம்மா. இது ஒட்டையாக இருந்தா பார்க்க அழகா இருக்கும். காட்டுங்க. ஒரு பொருள் போட போட அழகு அழகு கூட்டிக்கிட்டு
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஃபுல்லாக ஒரு போட்டை.
முடிஞ்சுக்கிருக்கணுமே. இதா இதே எதுக்கு போட்டு வச்சிருக்கிய?
அடுத்து போங்க.
வளைவு
இது ஈட்டு போட்டுருங்க.
என்னது அப்படின்னா?
ஈட்டு இங்கிட்டு
இருமா, இதை எடுப்போம்.
தெரியாதா?
தெரியாது.
தெரியாதா?
நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க இல்லை, நாலும் தெரிஞ்சவங்க இல்லை இவங்க.
அவங்க ரொம்ப சைஸில் உங்களுக்கு வயசு 55 வயசாச்சுல, அதனால எங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு எல்லாமே.
நாலும் தெரிஞ்சவங்க இவங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாதான்.
பாருங்க,
இது என்னது?
தலைக்கு ஒட்டுறது,
தலைக்கு வைக்கிறதா?
தலைக்கு ஒட்டுறதே.
பிள்ளைக்கு பூ வாங்கிட்டு வராம வந்துட்டு
பூவை மறந்துட்டேன்ப்பா. கை கொட்டுறது இருக்கு, தலை கொட்டுறது இருக்கு.
கை உள்ள ஒட்டணுமாங்க.
ஏன் குறுக்க ஒட்டியிருக்க?
அது மாடலாக இருக்குன்றக்கா குறிப்பிட்டு மடக்கிற இடத்துல ஒட்டினா கீழே போட்டுருவா. அதனால கீழே தான் ஒட்டணும்.
ஒரு நிமிஷம் டான்ஸ் ஆடுறதுக்கு இவ்வளோ காசு செலவழிச்சு இவ்வளோ மேக்கப் பண்ணி இதெல்லாம் மெமரிஸ். நாளைக்கு பெரிய ஆளாக வளர்ந்ததுக்கப்புறம்
ஏன்டா பாப்பா உங்க சித்தி எனக்கு எவ்வளோ மேக்கப்லாம் பண்ணி விட்டுருக்காங்க சியான்றா பார்த்து நாளைக்கு தெரிஞ்சுக்கல. அப்புறம் சியான்றா எனக்கு எதாவது கொடுப்பா. சரி, உங்க சித்தி சின்ன பிள்ளை பார்த்துக்கலாம்.
அப்படி கொடுப்பா.
கொடுக்க முடியாதுமா?
எனக்கு ஒரு முத்தமே தர மாட்டேன்.
கொடுக்க முடியாது. நீ எனக்கு நிறைய கொடுத்துட்டா பேப்பரே வருதுப்பா. ம் வாய்ப்பு பாருங்க. ஆஹா, இது எடுக்கிறதுக்குள்ள பேப்பர் பிக்குது மாமா.
லோக்கலில் கொடுத்துட்டாங்களா?
பரவாயில்ல. இல்லை, ரொம்ப அது ஒட்டி ஓட்டுது, அதனால அப்படி பியுது.
நீ மகளுக்கு மேக்கப் நடந்துக்கிட்டு இருக்கேன், உள்ள இன்னொரு வீடியோ பார்த்துக்கிட்டா சொல்லல.
சரி, கிணி சாமான் கழுவிட்டுப்பா, சேவை அப்படியா?
உள்ள கிங்கியே இல்லை.
ஏ ஜஸ்தி பாப்பா, கதவை பூட்டி கிடக்குதா?
எலியா?
சரி, இருக்கட்டும். யார் வச்சு வாங்கி வந்து? ம் ம் இது ஒன்று மட்டும் தீருமா? அது சோழலாம் முடியல, இந்த மாதிரி பேப்பரோட வருது.
பேப்பரோட வருது. என்னவென்று சொல்லலாமா? வஞ்சி அவள் பேரழகை சொல்ல.
ஆ, இதில் வைக்கக்கூடாது தப்பா.
ஆ. இல்லை, அந்த இதில் கேப்பு, அந்த உச்சி கோண உச்சி இப்போ நோறு நேர்கோடுல பெரிய கேப்பாக தெரியுதா?
இல்லையா?
உளும்புல வை, இந்த சைடு. ஆ, அதில் வச்சு விடு.
இதுலையா? அது உனக்கு ரொம்ப கேப் இருக்குன்னு சொல்றியோ?
ஆ ஆ, இப்போ ஒரு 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 நேர் சீருக்கு அழகாயிடுச்சுல.
சரி, திரும்பிப்போம். ரொம்பத்தான் ரொம்பத்தான்.
சைனா.
சைனா அளப்பற பெரிய அளப்பற, அந்தோணி அளப்பறையோட பெருசாக இருக்கும் போலயே.
சைனா, நீ டான்ஸ்
நாங்கள்
ஏ, நீ
மட்டும்
யாரு சொல்லுமா?
மேக்கப்பை கலைச்சு விட்றாத.
நாங்கள் யாரு? உங்கள் மீனும் டாட்டரில் அலப்பறம் அப்படித்தான் இருக்குன்னு சொல்லுமா.
உங்கள் மீனவன் டாக்டரா?
டாட்டர்
டாக்டர் மகள்.
சியான்றா உங்கள் மீனோம் என்னம்மா சொல்லுவா? அவ பேர் கேட்டால் என்ன சொல்லுவா தெரியுமா? எங்க மாமா சியான்ட்ரா கிங்ஸ்டன் சொல்லுவா.
ம்.
நீ
யாரு யார் சொல்லுவா?
பண்ணு
கண்ணு தெரியுது.
கடைசியுமே காட்டுக்கு இன்னும் நல்லா போடுவான்.
இங்கிட்டு கொஞ்சம் போடாமல் இருக்கு.
ஆ
ஆ, அந்த சைடு மேலே மேலே, அங்கிட்டு மேலே, அங்கிட்டு அங்கிட்டு. ஆ, அதான் அதான் அதான்.
ஏங்க
ஆ, பூதம். ஓ, நீங்களா தாச்சி? நான் திடீர்னு பூதம் வந்துட்டாக்குன்னு பார்த்தேன்.
ஊத மாதிரி பண்றா. காட்டுமா.
எங்க கிறிஸ்தவ.
பிங்கிடிங் பிஸ்கிடிங். இது என்னது?
சியான்ட்ரா வைக்கும், விரும்பி வைக்கும்.
கல்லு கல்லு உடஞ்சிட்டு மாட்ட மாட்டேங்கியா.
மூக்குக்கெல்லாம் மேக்கப் எதுவும் இல்லையா? மூக்குக்கு லிப்டிக்கு போடலாம்ல, அந்த மூக்கு ஓட்டைக்குல.
பாரு பாருங்க, மூக்கு தூக்குத்தி எப்பமா
ஆ ஆ, மூக்கு பட்டு வைய, மூக்கு தேய்ப்போம், அழகா இருக்கு. இல்லை இல்லை, மூக்குல வைக்கணும்.
மூக்குத்தி இங்க கிட்ட கண்ணை போட்டு வச்சிருவோமா அவனை? இது நான் அப்பா தொல்லை என்னால. கண்ணோட
மூக்குத்தி அடி அழகா இருக்குடா மூக்குத்த. அடி அழகா இருக்கியே, உண்மையிலே சூப்பரா இருக்கியே மூக்குத்தி.
தாரடி. அழகா இருக்கு.
கூட்டு போய் மூக்கு குத்தி விட்டுருவோம் சொன்னியே.
சியான்சி வேற நம்ம இதுல கேங்ல சேர்ந்துருக்கா மூக்குத்துற அன்னைக்கு நீங்க என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு.
எல்லாருக்கும் குத்தி விட்டுருங்க மூக்கு.
நார்மலா இப்படி போயிட்டு ஒரு சுத்து சுத்தி காமிங்க தாடி.
ஏ, வடநாட்டுக்காரமா இருக்கா?
இப்படி காமிங்க.
ரொம்ப மாற்றமாக இருக்கா?
சக்க தங்கம் சக்க தங்கம் ஜுவல்லரி காட்டுங்க தா, காட்டுங்க.
இப்படி செய்.
இப்படி செய்யுங்க அழகா.
ம்.
இப்படி அழகா மேக்கப் பண்ணி முடிச்சாச்சு. அழகா இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது, எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கப்பை முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க டான்ஸ் ஆடுறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் சொல்லிருங்க தான். பாய்.